3 முட்டை இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான ஆம்லேட் குழம்பு, முட்டை ஆம்லேட் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. 3 முட்டையை வச்சு நம்ம 5 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to salha's kitchen. 4 பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக இது போல் கட் பண்ணி எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சால்ட், 3 முட்டை. இதை நல்லா உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி விடுங்க. நுர வர்ற அளவு இருக்கணும். இது நுர வர்ற அளவு அடிக்க முடியல அப்படின்னா கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல நுர நுரையாக வரும். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை நல்லா தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு தாவா ரெடி பண்ணியாச்சு. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு இந்த முட்டையை வந்து நம்ம 2 தடவைக்கு ஊற்றிக்கலாம். 3 முட்டை தான் போட்டிருக்கோம். பாருங்கள், அந்த 3 முட்டையில் நல்லா ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எவ்வளோ ஆம்லேட் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம நல்ல குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்பு மீன் குழம்பு வச்சா கூட அந்தளவுக்கு சாப்பிடுவாங்களான்னு தெரியாது. இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு 10லேருந்து 12 பீஸ் வரைக்கும் தாராளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு சைடும் நம்ம நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம மிச்சம் இருக்க முட்டை எல்லாத்தையுமே ஊற்றி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 20 பற்கள் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு கொத்தளவு கருகப்பில்லை, 10லேருந்து 15 வரைக்கும் பூண்டு, ரொம்ப சின்னதாக கட் பண்ணாமல் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய சைஸ் தக்காளி 1 போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து இது போல் நல்லா கலந்து விடுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அருதி கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா இது போல் கிண்டி கொடுங்க. இப்போ இது நல்லா சீக்கிரமாக வதங்கணும். அதுக்காக தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டு நம்ம இதை மூடி வச்சாச்சு. 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சாலே நல்லா வதங்கி நமக்கு மசிஞ்சு வந்துடும். இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இந்த மல்லி மசாலா நாங்கள் வீட்டிலேயே அரைச்சது. இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த மல்லி மசாலா எல்லா குழம்புக்குமே போடலாம். கறி குழம்பு, மீன் குழம்பு, பொரியல் எல்லாத்துக்குமே போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இந்த மல்லி மசாலா அரைக்கும்போது நிறைய பொருட்கள் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எலுமிச்சை சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி வச்சுருந்தோம். அதையும் ஊற்றி நல்லா பச்சை வாசம் போகிறது இது போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிறது நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் பாதி தேங்காய் அளவு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து கிண்டி விட்டுறலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவைப்படுதோ குழம்பு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்சி வச்ச மிக்சி ஜார்லேயே கலந்து அந்த தண்ணியும் ஊற்றி எக்ஸ்ட்ரா தண்ணியும் நான் ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா இது போல் கலந்து விட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூட வேண்டாம். இது போல் ஓப்பன் பண்ணியே வச்சு நம்ம நல்லா கொதிக்க விடலாம். இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் நீங்கள் எடுத்து எடுத்து விடுங்க. இந்த டைமில் நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு மூடினோம்னா அது எல்லாமே பொங்கி கீழே ஊற்றிரும். ஸோ அதனால் தேங்காயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் எப்பவும் மூடாதீங்க. இப்படி ஓரங்கள் வர்றதை எடுத்து எடுத்து விடுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது போல் செய்யும்போதே. இப்போ ரொம்ப ரொம்ப வீடே நல்ல கமகமன்னு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம பொரித்து வச்ச ஆம்லேட் எல்லாத்தையுமே அதுக்குள்ளே போட்டுக்கலாம். 3 முட்டையை வச்சு எவ்வளோ ஆம்லேட் வந்து நம்ம ரெடி பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் 3 முட்டை இருந்தால் போதுங்க. ஒரு டைமில் நம்ம 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான குழம்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே அமைக்கி அமைக்கி கிண்டி கொடுங்க. அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்ம மீன் குழம்பெல்லாம் எப்படி வைப்போம், ஸோ அதே மாதிரி தாங்க. மீன் குழம்பு வைக்கும்போது மீனுக்கு எந்த அளவுக்கு டைம் கொடுப்பீங்க, ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோதான். நல்லா கொதித்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டான நமக்கு ஆம்லேட் குழம்பு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம salha's kitchen சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் சூப்பரான வீடியோஸோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.